சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமி நல மீட்பு கோரிக்கையை முன்வைத்தும் தேவேந்திரகுண வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை முன்வைத்தும் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் வீட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் இந்த சோ கால்டு இன்டலெக்சுவல்ஸ் தலைமுறைன்னு அவங்களுக்கு எல்லாம் ஒரு குழப்பம் சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சீமான் அறிவிக்கிறார் ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறார் என்று பெரிய பெரிய அறிவாளிகள் அரசியல் பெரிய பெரிய அறிவாளிகள் வந்துட்டாங்க அதனால சாதி பார்த்து போடுற ஓட்டு தீட்டுன்னு சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரு முன்னுக்குறாரு அண்ணன் சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் நான் சாதியை ஒழிக்கப் போகிறேன் என்று சொல்வது என்பது நெருப்பு கோழி தலையை மண்ணுக்குள்ளே புதைத்து வைத்துக் கொண்டு நான் மறைந்து விட்டேன் என்று சொல்வதற்கு சமம் என்று நான் சொல்லல எங்க அண்ணனும் சொல்லல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு என்கிற கடைசியாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்த ஆங்கில அந்த நில அளவியலாக சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் இந்த மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்ய முடியாதுங்கிறார் கடைசி எப்ப எடுத்திருக்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு எடுத்திருக்கான் நாற்பத்தி ஒண்ணு எடுக்கணும் ரெண்டாம் உலக போர் வந்துருச்சு உலக போர்னால எடுக்க முடியல ஐம்பத்தி ஒன்னு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு எடுக்க முடியல அதுக்கப்புறம் வந்த எவனுக்கும் எடுக்கணுங்கிற நோக்கம் இல்ல ஏன் நோக்கம் இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து விட்டால் மண்ணின் போர்வகுடி மக்கள் யார் இந்த மண்ணுக்கு புனைக்க வந்தவன் யாரு வந்தவன் யாரு இருந்தவன் யாருன்னு தெரிஞ்சிடும் ஒரே பிரச்சனை தான் இங்க நம்மாலும் நமக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கும் ஆனா பெருமையா இருக்கும் மேலே ஏறனா இவனுக்கு அதை பத்தி எந்த விதமான கேள்வி கேட்க மாட்டான் ஒரே ஒரு கேள்வி தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகம் யாருங்க ரெண்டே ரெண்டு சமூகம் தான் இவங்க சில சில பேர் வந்து தேவமாறும்பாங்க சில பேர் கோணாக்கம் மாறும்பாங்க சில பேர் முத்திரையர் முத்திரையர் ஒரு கோடி தேவமார் ஒரு கோடி தேவர்களின் கல்லர் ஒரு கோடி நான் அகமுடையார் ஒரு கோடி மறவர் ஒரு கோடி மரவருக்குள்ள கொண்டையங்கோட்டை மறவர் ஒரு கோடி கொண்டையம் கோட்டை இல்லாத மரவர் ஒரு கோடி ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க அகமுடியார்ல அந்த அகமுடியார் அம்பல அகமுடியார் அது ஒன்று சொல்லுவாங்க கொங்கு வெள்ளால கவுண்டர் ஒரு கோடி அது பக்கம் செட்டியார் ஒரு கோடி நாட்டுக்கோட்டை செட்டியார ஒரு கோடி இருக்காங்க இப்படி ஆளாளுக்கு சொல்லுவாங்க ஆனா உண்மையிலேயே ரெண்டு சமூகம் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பறையர்கள் இல்லாத ஊர் கிடையாது அதே போல பெரும்பான்மை சமூகம் நம்முடைய வன்னியர் சமூகம் வன்னியர் பறையர் ரெண்டும் பெரும்பான்மை சமூகம் ஆனால் பெரும்பான்மை சமூகம் இருக்கக்கூடிய ஆதி தமிழ் குடி பரையர்ல தமிழ்நாட்டு அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர் சமூக நீதி காத்த சாதி ஒழிக்க வந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கீழ்நிலை மக்களை மேல தூக்க வந்திருக்க எவனாவது ஒருத்தம் கேட்டதுண்டா

தமிழ்நாட்டினுடைய ஆதி திராவிட நலத்துறையின் அமைச்சராக மரியாதைக்குரிய அக்கா கயல்வழி செல்வராஜ் இருந்தாங்க அதை பதித்துட்டு மரியாதைக்குரிய அண்ணன் மதிவேந்தன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க சரி அவரும் அதே பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்தவர் என்பதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டுல நாயுடுவும் பறையரும் ஈக்குவலா தான் இருக்காங்களா நாயுடு தமிழ்நாட்டுல நாலு அமைச்சர் பறையர் ஒரு அமைச்சர் இதுக்கு சமூக நீதி இதுக்கு எப்படி சரியான இடஒதுக்கீடு அதே போல கோணார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க நாடார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க மறவர் ஒரே ஒரு அமைச்சர் தான் அதுலயும் அவர் அறமறவர் தான் அவரு லெமன் பிக்ஸிங் கிடையாது ஆனால் இந்த சமூகம் எல்லாம் மீசையை பெருசு பெருசாக முறுக்கி கொண்டு நாங்கள் ஆண்ட பரம்பரை என்னது உண்மையிலே இன்னைக்கு ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுக்கு தகுதி இருக்குன்னு யாரு கேட்டால் இன்பது இருக்கு அவர்தான் ஆண்ட பரம்பரை ஆளுகின்ற பரம்பரை நாம ஆண்ட பரம்பரையா ஒரு காலத்துல ஒன்ஸ் அப் ஆன் டைம் லாங் லாங் ஏதோ நம்ம ஆண்ட இன்னைக்கு யார் ஆள்றா அண்ணன் உதகினி ஸ்டாலின் சொல்லிக்கலாம் தம்பி இன்ப நிதி சொல்லிக்கலாம் வேற யாரு சொல்ல முடியும் நாம சொல்ல முடியாது அப்பம் நாம் ஆண்ட பரம்பரை அல்ல ஆளுகின்ற பரம்பரையும் அல்ல அதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு நீ சமூக நீ சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒண்ணு எடுத்துட்டா தேவர் எத்தனை தேவேந்திர எத்தனை நாடார் எத்தனை கோணார் எத்தனை பிள்ளமார் எத்தனை செட்டி எத்தனை முதலி எத்தனை வன்னியர் எத்தனை பரையர் எத்தனை எல்லாம் தெரிஞ்சிடும் தெரிந்து விட்டால் என்ன தெரிஞ்சிடும் ஏன் ஆள் எதற்காக இத்தனை எம்எல்ஏ இல்லைன்னு நம்ம கேட்போம் ஏன் அமைச்சர் இல்லைன்னு கேட்போம் ஏன் துணைவேந்தராக இல்லைன்னு கேட்போம் ஏன் தாசில்தாரா இல்ல ஏன் கலெக்டரா இல்ல ஏன் ஐ பி எஸ் இல்ல ஏன் இன்ஸ்பெக்டரா இல்ல ஏன் போலீஸா இல்ல கேளியே கேட்போம் சட்டையை பிடிச்சு கேட்போம் கேட்ட கூடாது தமிழ்நாட்டுடைய அமைச்சர்மார்கள் பி ஏ ஆர் தெரியுமா பிரசிடன் செக்ரட்டரி ஒரு தேவேந்திர காட்டு பார்ப்போம் ஒரு நாடார காட்டுங்க ஒரு மரவரை காட்டுங்க ஒரு வன்னியரை சமூகம் மட்டும்தான் தமிழ்நாடு பீகார மரியாதைக்குரிய முதலமைச்சர் நிதிஷ்குமார் யாதவ் அவர்கள் தன்னை சமூக நீதி காவலர் சொல்லல தன்னை இடஒதுக்கீட்டு நாயகன் சொல்லல நான் சமூக மண் என்று பீகார் சொல்லல ஆனா அந்த பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து உயர்நீதிமன்றம் ரத்து செய்து மீண்டும் சட்டசபையில் தீர்மானத்தை நிறைவேற்றி சாதிவாரி கணக்கெடுப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுக்கு பிறகு எடுத்த மண் பீகார் ஆனால் பீகார் சொல்லல சமூக நீதி காத்த மண் பீகார் என்று இங்க பெருமையோட சமூக நீதி காத்த தலைவர்கள் இடஒதுக்கீட்டு நாயகன் சொல்வாங்க அருந்ததிய மக்களுக்கு பறையர்களுக்கு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டு இப்படியே வார்த்தையை போடுறது யாரா தாழ்த்தப்பட்டவன் யாரா தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் அவன் தாழ்ந்தவடன் அல்லடா தாழ்த்தியவன் இவன் அதான் கேள்விங்க இந்த கேள்வி இந்த நிலத்துல எழுப்பிய ஒரே தலைவன் எங்களுடைய நன் சென்றவன் சீமான் மட்டும்தான் அவன் பிற்படுத்தப்பட்டவன் அவன் பிற்பட்டவன் கிடையாது பிற்படுத்திருக்கிறான் ஒருத்தன் ஒருத்தன் ஒடுக்கி இருக்கான் அவன் யாரு அவன் தான் யூடபுள்யூ சி எனாமிக் செக்ஷன் உட்கார்ந்து இருக்கான் அவன்தான் நம்மள புறம் பிற்படுத்திட்டு நம்மள புறம் ஓடிக்கிட்டு நம்மள புறம் தாழ்த்திட்டு அவர் சொகசா பத்து விழுக்க வாங்கிட்டு போயிட்டாரு இந்த கேள்வி எழுப்ப ஒரு ஒரு ஆண்மையில தலைவர் இங்க சொல்லுவாங்க நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்ப கேதான் கேட்கிறோம் உங்க அண்ணன் மட்டுமா கேட்கிறாரு சரி எங்க அண்ணன் மட்டும் கேட்கல நீங்களும் கேட்கறீங்க சாதிவாரி கணக்கெடுப்பா என்ன சொல்லுங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சாதிவாரியா கணக்கெடுப்பு எப்படி வக்பாரிய சட்டம் என்பது வக்பாரிய சட்டம் என்பது வக்பாரிய சட்டம் என்பதால் வக்பாரிய சட்டம் ஆகச்சிருந்து இன்டலக்சுவல்ஸ் உள்ள வந்திருக்காங்களா சிங்க தமிழ்நாட்டு அரசியல அதற்கும் சில பேர் அறிவாளிகள் புறம் பெயிருக்கான் தமிழ்நாட்டு அரசியல ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல காவல்துறை சேர் போட்டு உட்கார்ற கூட்டத்தை பார்த்தீங்களா அது நாம் தமிழன கட்சி கூட்டத்துல மட்டும் முடியும் இங்க காவலர்கள் நிற்கிறாங்க அவங்க கையை கட்டி நிக்கலாம் கையை கட்டி காவலர்கள் செந்தமிழன் சீமான் எப்போதும் பேசுவார் என்று ரசித்து பார்க்குற ஒரு கூட்டம் அது நம்தம்ம கட்சி கூட்டம் அதான் அப்படிப்பட்ட கூட்டம் ஆனா இங்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராட்டம்னா காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை காவலர்கள் போராட்டம் போட காவலர் கையை கடிச்சு வச்சிருக்காங்க நாங்க தான் சொல்றோம் அது அணிலே அது அணில பாத்து பாத்திரமா நீங்க கையாளு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு மதுவான கடை இருந்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ண வந்தா தடுப்பது பாதுகாப்பது அவங்களுடைய வேலை போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது அந்த மதுபான கடையோட கூடாது லாண்டர் இசையு கூடாது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஏற்படணும் தடுப்பது காவலர் வேலை தமிழ்நாட்டுல என்னைக்காது எங்களை எத்தனை வழக்கு இருநூத்தி நாற்பது வழக்கு மனசரவாக்கம் காவல்துறை அண்ணன் சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது இருநூத்தி நாற்பது வழக்கு குண்டர் சட்டம் என்ன செ என்னைய என்னைக்காது நாம் இந்த மகிழ்ச்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பையே பிடிச்சிருப்பான் எனக்கு செய்தி உண்டா அதாண்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு

அடி அனல் குண்ட வச்ச மாதிரி இருக்கும் அதுவும் அறிவாலயத்துக்கு கீழே அனல் குண்ட வச்ச மாதிரி இருக்கும் ஏன்னா அறிவாலயமே பஞ்சம் நிலத்துல தான் இருக்கு அப்ப எங்க இருந்து மீட்கிறது முதல்ல அங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு ஐயோ இவங்க ஏன் பதறாங்க நாம் தமிழ் கட்சி ஆட்சிக்கு வந்துட கூடாதுன்னு ஏன் பதறான்னா முதல்ல கை எங்க வைப்பாருன்னு தெரியும்ல முதல் நாள் முதல் கையெழுத்து அறிவாலயத்தை தான் போடுவாரு அறிவாலயத்தை லேண்ட் எடுப்பா முதல்ல அதை எடுத்து அங்கிருந்தா தொடங்கும் அதான் அவங்க ரொம்ப பதறாங்க தமிழ்நாடு முழுக்க பனிரெண்டு லட்சம் ஏக்கர் லட்சம் ஏக்கரும் பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்திருந்தா எவனும் பறையர் சமூக மக்களுக்கு நாங்க தான் நாங்க தான் படிக்க வச்சோம் நாங்க தான் பறையருக்கு தனி சுடுகாடு வாங்கி கொடுத்தோம் நாங்க தான் பறையருக்கு சமாதானபுரம் கட்டி கொடுத்தோம் ஒரு மைல் தேவலடா நீ என்ன சமாதானபுரம் இந்த பெரியார் சமாதானபுரம் கட்டினாங்க என்ன இருக்குங்க எரும மாடு படுத்து கிடக்கு பெரியார் சமாதானபுரத்தில் சமத்துவபுரம் பெரியார் சமத்துவபுரத்துல என்ன இருக்கு ஊருக்கு வெளிய ஊருக்கு உள்ள ஊருக்கு பக்கத்துல இருந்த என்னுடைய சொந்த சகோதரனை ஊருக்கு வெளிய கொண்டு தூக்கி தூரமாட்ட அதாண்டா உன்னுடைய சாதி பெரி சமத்துவபுரம் அல்லது அது சமத்துவம் புறம் நீ கொள்ளை அடிப்பதற்கு அதுல ஒரு நூறு வீடை கட்டி கொள்ளையடிச்சிருப்பாய்ங்க சமத்துவபுரம் அப்படி தேவையில்ல நீ கூடு நாங்க அறிவாலயத்தை விட பெரிய பெரிய அறிவாலயத்தை நாங்க கட்டிக்கிறோம் பறையர்கள் பண்ணையாரா மாறிடக்கூடாது மாறினா என்ன பண்ணுவான் அவன் திமுருவான் ஏற்கனவே மரபணுக்குள்ள வீரம் இருக்கு ஒவ்வொரு பறையறி மரபணுக்குள்ளயும் வீரம் இருக்கு ஏன்னா அவன் தான் முதல் குடி தாய் குடி இப்போ நான் மூணாவது ஆளு மூணாவது ஆளு நானே இந்த ஓடு போடுறேன்னா முதல் எந்த ஓடு போடுவான் புரியுது உங்களுக்கு இப்ப நான் இந்த போடு போடுறேன் எங்க அண்ணன் இந்த போடு போடுறா மூத்தவன் அவர் அந்த போடு போடும் அது மாதிரி பறையர் குடி என்பது தாய் குடி ஆதி குடி ஆதி குடி எந்த போடு போடும் ஏன்னா வீரம் இருக்கு அப்போ வீரம் இருப்பதனால் அவன் கிளந்துட கூடாது அவன் நிமிந்திர கூடாது அப்ப என்ன பண்ணணும் அவன் அடிமையா இருக்கணும் நிலம் கையில இருந்தா அவன் அடிமையா இருக்க மாட்டான் பறையர்கள் அடிமையா இருந்தா மட்டும்தான் நாங்க தான் பறையரை படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் என்று சொல்லி வாக்க பறிக்க முடியும் என்னடா நீ படிக்க வச்ச முதல்ல நான் கேட்கிறேன் என் ரெட்டமலை சீனிவாசனும் எங்க தாத்தா அயோத்தாச பண்டிதரை விட கல்வியாளர் தமிழ்நாட்டை யாருன்னு கேட்டுறா எங்கள் தாத்தங்களை விட லண்டன் வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் போயிருக்கும் போது அவருக்கு நிகராக எங்கள் தாத்தன் வெட்டமலை சீனிவாசர் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக போனான் என்றால் அவன் எவ்வளவு கல்வியாளர் நீ இன்னைக்கு கோட் சூட்டு போடுறது புரட்சிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தாத்தா வெட்டமலை சீனிவாசர் கோட் சூட்டு போட்டாப்ல அப்படி கோட் சூட் போட்டு பகவான் திவான் பகவது பகதூர் மாதிரி அப்படி நிக்கிறாப்ல ஆளு அப்படி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஹைட்ல மீசிய முறுக்கிட்டு அப்படி நின்னா அப்படி இருந்திருக்கு அவரை போய் அந்த சமூகத்தை போய் நாங்க தான் படிக்க வச்சோம் நாங்க தான் படிக்க வச்சோம் சரி அவர்லாம் படிக்க வச்ச கருணாநிதி ஏன் ஏழாப்புக்கு மேல படிக்கல பதில் இல்ல முயற்சி திருவணியாக்க முயற்சின்மை இன்மை விடும் உலகத்துக்கே தெரியும் முயற்சி திருவணியாக முயற்சி திருவணியாக்க முயற்சின்மை இளமை புகுத்திவிடும் யாரு உங்க ஐயா ஸ்டாலின் எங்களை எல்லாம் படிக்க வச்சு எங்க பறைய படிக்க வச்ச எங்க வன்னியரை படிக்க வச்ச எங்க நாடார படிக்க வச்ச தேவரை படிக்க வச்ச எல்லாரையும் படிக்க வச்ச ஏன் ஸ்டாலின் ஒழுங்கா படிக்க வைக்கல அப்போ இங்க ஒரு தேவை என்பது என்ன புரிதல் புரட்சி இல்ல புரிதல் தேவைப்படுது புரட்சி செய்வதற்கு நாங்கள் புரிதல் மக்கள்கிட்ட தேவைப்படுது என்ன புரிதல் சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது அது சாதி வெறியை சாதி பெருமையை தூண்டுவதற்கோ சாதி கூட்டத்தை வளர்ப்பதற்கோ அல்ல தேவருக்கு தேவையானதை தேவருக்கு கொடுத்துட்டா அவர் நிம்மதியா இருக்க போறாரு நாடாருக்கு தேவையானதை நாடாருக்கு கொடுத்தா அவர் நிம்மதியா இருக்க போறாரு தேவையை பழைய தேவை பெருமையுடைய போறாரு வன்னியருக்கு தேவையான பத்து புள்ளி அஞ்சு இல்ல பதினஞ்சு புள்ளி அஞ்சு கூட கொடுப்போம் எண்ணி கொடுப்போம் இந்த கேள்வியை இந்த நிலத்துல தொடர்ச்சியா எழுப்புது ஐயா ராமதாஸ் எழுப்புறாங்க பெருமதிப்பிற்குரிய ஐயா எழுப்புறாங்க ஆனால் அது வலிமையான போராட்டமாக தமிழ்நாடு முழுக்க இருந்திருக்கிறதா இல்லை இந்த நிலத்தில் இந்தியா முழுக்க ஒருத்தனுடைய குரல் ஒழிக்கிறது என்றால் அது எங்கள் செந்தவன் சீமானுடைய குரல் மட்டும்தான் வரையர் பிரச்சனையே இங்க மட்டும் பேச மாட்டாரு வன்னியர் பிரச்சனையே கன்னியாகுமரியில் போட்டு பேசுவார் மருதுபாண்டியர் சிவகங்கையில் முடக்கி வச்சிருந்தாங்க கொண்டு போய் சேலத்தில் போடுவாரு சீரன் சின்னமலையை கொண்டு போய் மதுரையில் பேசுவார் தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் தமிழர் பிரச்சனையாக மாற்றக்கூடிய ஒரு தலைவன் இங்கே தேவைப்படுகிறான் அதை விட்டுட்டு இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட் வேற லெவல் ப்ரோ வெறித்தனம் ப்ரோ அப்படின்னு போன வை மீண்டும் ஒரு கேடுகட்ட ஆட்சி மாட்டிட்டு நாம் சிக்கி தவிப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டு மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு ஐம்பது வருஷமா தத்தளிச்சு நிற்குது இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்திருக்கு தன் மக்களுடைய பிரச்சனையை மனசுலிருந்து பேச முடியாதவன் தலைவனாக இருக்க முடியாது தமிழ்நாட்டு மட்டுமல்ல உலகத்தின் அனைத்து பிரச்சனைக்கும் இந்த பதினைஞ்சு ஆண்டுகளில் குரல் கொடுத்த ஒரே தலைவன் சத்தியம் மட்டும் சொல்ல முடியும் எங்க அண்ணன் சீமான் நீ சொல்லு எந்த பிரச்சனைக்குள்ள ரோஹிங்கியாவுக்கு பேசலையா இஸ்ரேல் பாலசீன பிரச்சனைக்கு பேசலையா உலகத்துல எங்கே எவன் அடிபட்டாலும் முதலில் ஒரு குரல் எழும் அது தமிழர் நிலத்திலிருந்து செந்தவனின் சீமானுடைய குரல் எழும் நாங்களும் போராட்டம் தான் பண்றோம் நாங்களும் போட போராட்டங்கிறது வீட்டுக்குள்ள வந்து பண்றதுல தம்பி வெளியே வந்து பண்ணணும் ஒரே ஒரு வழக்கு போட்டாங்க ஒத்த வழக்குக்கு எடுத்தே பாரு ஓட்டம்னு போலீஸ் செய்தியில கூட யாரும் ஓடணும்னு ஓடி போயிட்டான் இந்த நிலத்தில சீமானை தவிர வேற யாருக்காவது இருநூத்தி ஐம்பது வழக்கு போட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட ஸ்ட்ரென்த் இருந்தா சத்தியமா ரெண்டு சீட்டுக்கு திமுக அடங்கு போயிருப்பான் நீங்க மனசாச்சு சொல்லுங்க இந்த உளுந்தூர் பட்டியல

ஆனா பேருந்தை வந்து உந்தூர் பாட்டில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில சம்பந்தமே இல்லாம ஒரு காட்டுக்குள்ள எட்டு ஏக்கர் இடத்தை அரசாங்கத்தை கொடுத்துட்டு சுத்தி நூத்தம்பது ஏக்கர் இடத்தை வளைச்சி போட்டுக்கிட்டு இந்த திமுக கும்பல் ஒரு பேருந்து நிலை தமக்குது ஏன் கலைஞர் கருணாநிதி சா பேருந்து நிலைய பேர் வச்சிட்டா திமுக குடும்பத்தை ஏமாற்றலாம் எட்டு ஏக்கர்ல பேருந்து நிலையம் கட்டி மொத்த ஏக்கரையும் தன்வகசப்படுத்தி தொழிலை செலுத்துவதற்காக ஒரு கும்பல் சீமானும் அவன் தம்பியும் இருக்கிற அந்த பேருந்து நிலையம் கலைஞர் கருணாநிதி பேருந்தையும் வரப்போறது இல்ல அப்படியே நீ பேர் வச்சாலும் நாங்கள் வந்த பிறகு ஒவ்வொரு பேரும் தமிழர் நிலத்திற்காக போராடிய எங்கள் முன்னோர்களுடைய பெயராக மாற்றப்படும் மொத்தமா தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி பேர் வச்சிருக்கேன் வேலை ஆயிரும்ல ஏன் தனித்தனியா நீங்க வந்து வச்சுட்டு இருக்கீங்க பள்ளிக்கூடத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு இப்படி வச்சுக்கிட்டு மொத்தமா கருணாநிதி நாடு வச்சு நாங்க கம்முன்னு படுத்துக்க போறோம் அப்ப இது எல்லாத்தையும் மாத்தணும்னா இங்க ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் தேவைப்படுது கூடி நிற்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேரே திரட்டி நின்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழ் கட்சி மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி விரையும் அதை நோக்கி நாம் சென்றால் மட்டும்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் பட்டியல் வெளியேற்றமும் இந்த பஞ்சமலம் மீட்கும் சாத்தியமே தவிர அது நடக்கவில்லை என்றால் நாம் கோவிக்கொண்டே இருக்கலாம் போராடிக்கொண்டே இருக்கலாம் நாம் வெறும் போராட்டக்காரராக மட்டும்தான் நாம் போராட்டக்காராக இருக்க போறோமா இல்லை இந்த சட்டத்தை நிறைவேற்ற இடத்தை நிற்க போறோமா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டிய காலகட்டம் மக்கள் மன்றத்திலேயே இப்படி பேசுறோம்னா சட்டமன்றத்தில் எப்படி பேசுவோம் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு என் மரியாதைக்குரிய மக்கள் இந்த தொகுதியில வாழக்கூடிய மக்கள் நீங்கள் நாட்டிலே விவசாயி நாட்டில விஞ்ஞானி தோற்கலாம் பொறியாளன் தோற்கலாம் மருத்துவர் தோற்கலாம் ஏன் இந்த நாட்டை ஆளக்கூடிய பெரும் பெரும் அறிஞர்கள் எவனும் தோற்கலாம் ஆனால் சோறுபொருட்கள் விவசாய தோற்க கூடாது அப்படி விவசாய செலுத்திருக்கிற உங்கள் பிள்ளைகளை ஆதரித்து நிற்பது மட்டுமே ஒரே முடிவு என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்